பவித்ரா பரமேஸ்வரி மாடு.
ஆ ஏய்!
பார்த்தசாரதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
பொம்பளை ஆள்பா, வீர தம்பிச்சி எடுப்பா. நம்மளை ஒரு வீடியோ எடுப்பா.
ஏரசையை சேர்ந்த உயர் நீதிமன்ற சென்னை வழக்கறிஞர் அண்ணன் பார்த்தசாரதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
இங்க இதில் பாரு, அப்படியே நம்மளே அப்படியே ஒரு ஜோலி.
ஜல்லிக்கட்டு ஐயம்பட்டி ஜல்லிக்கட்டு சூப்பர்.
மாவட்ட கழக செயலாளர் மதியம் தமிழ் செல்வன் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு
பதினாறு
மாடு வெட்டு
என்னப்பா இல்லடா டேய் சிங்கா
பதினாறு வெற்றி பெற்றார்.
பதினாறு.
சிங்கா வாங்கி அவன்கிட்ட பதினாறு கூட வரட்டும்.
பதினாறு வெற்றி பெற்றார். ஏமா நீங்க ஒரு பானை வாங்கிங்க.
வா, மாடுக்கு பானை கொடுப்பா. மாட்டுக்கா மாட்டுக்கு ஒரு பானை வாங்கினேன்.
மாட்டுக்காருக்கு ஒரு பானை வாங்கிக்கங்க. பதினாறு பா வாங்கிக்கப்பா, பரிசு பொருள் வாங்கிக்கப்பா.
மாடு பிடி விட்டதுனே.
நன்றி.
அடுத்த மாடு
கம்பம் பிரதாப் மாடு.
ஜாமீன் ஜமீன் குரூப்.
அடுத்து வர்றது கம்பம் பிரதாப் மாடு.
பட்டு சேலை வேணாமாமா? பட்டு சேலை ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு,
நம்மளை நம்மளை போடுப்பா.
மாட்டுக்கு முன்னாடி கொம்பு இருக்கு, பின்னாடி கொம்பு இருக்கு.
பின்னு வாக்கில் அப்படி போடு.
அடுத்து வரட்டும்பா
ஒரு பட்டு அண்டா ஒண்ணு, அண்டா ஒண்ணு,
ஒந்திமலை பிரம்மதேவன் மாடு.
அண்டா ஒண்ணு, பட்டு சேலை ஒண்ணு.
ஒந்திமலை பிரம்மதேவன் மாடு அடுத்து வர்றது.
பட்டு சேலையை குடுறா, டோக்கனை வாங்கி கிழிச்சு போட்டு குடுறா.
ஐயா
ஆ சூப்பர்.
எவ்வளோ நேரம் விரிச்சுட்டே உட்கார உள்ள ஒரு காலை வச்சுக்கிறேன்.
சூப்பர் மாடு. மாட்டுக்கு மாமா பரிசு,
ஒந்தி பிரம்மதேவன் மாடு சிறப்பா வெற்றி.
நல்ல பரிசு கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. நீ தொடாத. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு பாருங்க, மாடு ஓனர் உரிமையாளர் வந்து அது தடுக்கிறாங்க. வீரர்கள் தடுக்க கூடாது.
ஓகே சார்.
தடுத்தா நீ பரிசு பரிசு ரத்து பண்ணுங்க,
மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போப்பா.
மாட்டுக்கார வழி விடுப்பா.
பரிசு ரத்து பண்ணுங்க,
மாட்டுக்கு டைனிங் டேபிள்.
ஆரியா ஏய்
மாட்டுக்காருக்கு டைனிங் டேபிள்
பரிசு ரத்து பண்ணுங்க.
அடுத்து நாட்டாமங்கலம்,
டைனிங் டேபிள் வாங்கிக்க.
டீ
பார்த்தசாரதி வழங்கும் டைனிங் டேபிள்.
நாட்டாமங்கலம் முத்தையா மாடு. ஏய் மாட்டுக்கார வழி விட்டுருங்கப்பா.
சேரு ஒண்ணு, அண்டா ஒண்ணு.
நாட்டாமங்கலம் முத்தையா மாடு.
சரவணா ஸ்டோர் சேரு ஒண்ணு, அண்டா ஒண்ணு.
மாடு வெற்றி பெற்றது.
இங்க பேக்கெட் ஐவியை பார்க்கலையா?
இந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு
அது தப்புன்னு அப்படியே அடிச்சுங்க.
மதுரை மட்டப்பாறை சிவனேசன் மாடு.
வாடா
மதுரை மட்டப்பாறை சிவனேஷ் மாடு.
நல்லா தெரியுது. அவ ஆளை இறக்கி விட்டாச்சு, நீ ஏறு வா.
ஏய், ஒரு அண்டா அவருக்கு ஒண்ணு, இவருக்கு ஒண்ணு குடுறான்.
மாட்டுக்கார் வழங்கு. கருப்பு சட்டை, கருப்பு சட்டை, கருப்பு சட்டை வழங்கு. பரிசு சொல்ல மாட்டா. கருப்பு சட்டை விலகு,
மாட்டை பிடிச்சா ட்ரெஸ்ஸிங் வேணு, ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கருப்பு சட்டை விலகு.
குளமங்கலம் திருப்பதி வழங்க மாடு வெட்டி பெற்றது. இந்தப்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிப்பா. டோக்கனுங்க வாங்கிக்க, அண்டாங்க வாங்கிக்க.
அடுத்து குளமங்கலம் ஐயனார் கோவில் மாடு.
இங்க வாயா. ஏய் மாட்டுக்காருங்க வாயா.
குளமங்கலம் ஐயனார் கோவில் மாடு.
மாட்டுக்கு அண்டா மட்டும்.
ஐம்பத்தி அஞ்சு வெற்றி பெற்றார். இந்த ஐம்பத்தி ஐந்து வெற்றி பெற்றார்ப்பா.
நீ போப்பா.
சூப்பர். ஐம்பத்தி ஐந்து வெற்றி பெற்றார்.
ஏய் மாட்டுக்காருக்கு ஒரு இந்த தம்பி, இவருக்கு ஒரு டிராவல் பேக் மட்டும் கொடுத்து விடு.
ஐம்பத்தி அஞ்சு வெற்றி பெற்றார்ப்பா.
இவருக்கு இவருக்கு இருக்கு திருமுருகிட்ட டிராவல் பேக்
தேனி மாவட்டம் முத்தம்பட்டி பீமராஜ் மாடு. தேனி மாவட்டம் முத்தம்பட்டி பீமராஜ் மாடு.
போடு. ஏதாவது ஒண்ணு போடு. மாடு தனியா தானே ஓட்டு முனை, ஓட்டு முனை, அவ்வளவுதானே?
பரிசை போட்டு விடுப்பா.
அவ்வளவுதான் இருக்கு.
சார் ஒரு நிமிஷம் சார்.
மாடு அவுத்தாச்சு, திருப்பி விடுங்க. முத்தம்பட்டி மாடு,
மாடு இந்த மாட்டோட
முத்தம்பட்டி பீமராஜ மாடு வெளியேறுது.
இந்த மாட்டோட பாருங்க. இந்த மாட்டோட
ஒரு ஆளு மத்தாள் விளைவிக்க, ஆ மத்தாள் விளைவிக்க.
மாட்டுக்கு என்ன இருக்கு?
ஆ விட்டு. ஆ ஐம்பத்தஞ்சு வெற்றி பெற்றார். ஓகே, ஐம்பத்தைந்து வெற்றி பெற்றார்.
Travel travel bag, travel bag,
கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஐம்பத்தைந்து super.
travel bag மட்டும்பா தம்பி, டிராவல் பேக் மட்டும்
திருச்சி மாடு, திருச்சி தன்ராஜ் வாத்தியார் மாடு.
போடுப்பா.
விடுப்பா, திருச்சி தன்ராஜ் வாத்தியார் மாடு.
மாட்டை கொடுத்தா குளமங்கலம் தண்ணீர் வழங்க
மாடு போயிருச்சுப்பா, மாடு வெற்றி பெற்றது. பெருசா வாங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவ்வளவுதான், அப்படியே போட்டோம், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
உசிலம்பட்டி சடையார் கோவில் மாடு.
நம்ம
ஏப்பா அது ட்ரெஸ்ஸிங் டேபிள்ப்பா, நல்லா படிப்பா.
மாட்டுக்கார வெளியே வந்துருங்க.
இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு அண்டா மட்டும், அண்டா மட்டும் இந்த மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு
ஏங்க மாட்டுக்கார தொந்தரவு பரிசு கொடுக்காதீங்க. மாட்டுக்கார இறஞ்ச கூட பரிசு கொடுக்காதீங்க.
மதுரை மாவட்டம். மாட்டு சீட்டு கொடுங்கப்பா. தேனி குள்ளப்புறம் மாடியா, குள்ளப்புறம் தாமு மாடு. தேனி குள்ளப்புறம் தாமு மாடு. ரைட், குள்ளப்புறம் மாடு. தேனி மாவட்டம் குள்ளப்புறத்தை சேர்ந்த சாமு மாடு.
என்ன வாமா மாமா அண்டா வா. சில்வர் அண்டா மட்டும், தங்க தமிழ் செல்வர் வழங்க அண்டா மட்டும்.
ஐம்பத்தி ஏழு. இல்ல இல்ல, கலக்க பிடிக்கிறது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி
குள்ளப்புறம் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு அண்டா பரிசு.
தேனி மாவட்டம் வீரபாண்டி பூமி மாடு. தேனி மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த பூமி மாடு வருதுங்கப்பா. அழகான மாடு, அருமையா வாடியில பாயின்னு சொல்றாங்க. மாட்டை திருப்பி அவுத்து விடுங்க.
கிட்டு பேக்கு அண்டா,
ரைட், மாட்டுக்காரனை வெளியில போயிருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
க்ளோஸ் பண்ணிடலாம் சார்.
ஆஹ் அவ்வளவுதான்.
கிட்டு பேக்கு அண்டா,
மாடு அவர் சொல்றதெல்லாம் கேக்குது. சூப்பர் மாடு. ரைட், மாடு வெற்றி பெற்றது.
கிட்டு பேக்கு அண்டா. அங்க வாங்க,
என்னப்பா அந்த பையனை பாருங்க, ஐம்பத்தஞ்சு.
கவனிங்க, க்ளோஸ் பண்ணுங்க.
க்ளோஸ் பண்ணிருங்க, அடைச்சிருங்க. நீ ஏத்த வேணாம்னு, ஏத்த வேணாம்னா
க்ளோஸ் பண்ணணும்.
சாமிசாமி
இந்த மாட்டு ஒரே மாடு, ஒரே மாடு, ஒரு மாடு ஏறிச்சு சார். அடைக்காத, நீ திறக்க வேணாம், திறக்க வேணாம், க்ளோஸ் பண்ணிரு. இந்த மாட்டுக்கு
வர்ற மாடு தேனி மாவட்டம் ராயப்பட்டி மாடியா, ராயப்பட்டி சச்சின் மாடு.
அண்டா, மாட்டுக்கு அண்டா, மாடுக்கு அண்டா. தங்க தமிழ் செல்வம் வழங்க அண்டா ஒண்ணு, கிஃப்ட் ஒண்ணு.
சார் அழைச்சா சார்.
அடைச்சாச்சா?
சார் க்ளோஸ் பண்ணுங்க. க்ளோஸ் எல்லாம் கூட்டிட்டு போங்க. எல்லாம் கூட்டு போங்க. லாஸ்ட் ஃபைனல் எல்லாம் கூட்டு போயிருங்க.
வெளியே இருக்கப்பா.
லாஸ்ட் ஃபைனல்
ஐம்பத்தஞ்சு
எல்லாம் அனுப்புங்க. க்ளோஸ் பண்ணியாச்சு.
ஐம்பத்தஞ்சு பத்து மாடு. வாழ்த்துக்கள். வட்டேன். ஐம்பத்தஞ்சுக்கு பத்து மாடு.
ரைட்டு, அடுத்த ரவுண்ட் உள்ள வரலாம் எல்லாரும். ஏய்
பேர் என்னப்பா?
பாலகுரு பாலகுரு நீதி அலங்கை நீதி பாலகுரு வாழ்த்துக்கள்பா. பத்து மாடு வென்று சிறந்த மாடு வீரராக தேர்வு செய்யப்பட்டுள்ள வாழ்த்துக்கள்பா. சார் குளோஸ் பண்ணி வச்சுல திறக்க வேணாம், திறக்க வேணாம். பேச்சு வெளியேற்றியா, பேச்சு போலாம்.
அடுத்த ரவுண்டுப்பா, அடுத்த சுற்று முடிஞ்சது.
அடுத்த ரவுண்டுப்பா, அடுத்த ரவுண்டுல ஐயா ஐயா வந்துட்டார் ஐயா.
அவன் பத்து மாடு பிடிச்சிக்க, நீ ஒத்த மாடு கூட பிடிக்கிற. அடுத்து கேட்டுக்கிட்டு இருக்க. கிளம்பு. அடுத்த ரவுண்டு,
அடுத்த ரவுண்டு பா, வெளியேற்றுப்பா.
அடுத்த ரவுண்டு எல்லாருமே தான். கிடையாது, மாடை விட முடியாது. கதவை அடைச்சாச்சு, கதவை அடைச்சாச்சு, கிடையாது.
ஐயா சொல்லிட்டார்.
க்ளோஸ். அடுத்த டீம் வருது, அவ்வளவுதான்.
கதவை அடைச்சாச்சு, கிளம்புங்க.
அடுத்த டீம் வரணும். என்னடா ஐம்பத்தி அஞ்சு பத்து மாடு, பத்து மாடு.
கிளம்புங்க.
ஆமா.
ஒவ்வொரு சுற்றுலையும் அதிக மாடு பிடித்தவருடைய பெயர் அறிவிக்கப்பட்டது. இதுவரைக்கும் ரெண்டு சுற்று நான்கு நான்கு பிடிச்சிருந்தாங்க. இந்த சுற்றுல ஒரு பையன் ஐம்பத்தி ஐந்து பத்து மாடு பிடிச்சிருக்கான்.
அலங்கை நீதி பாலமுருகன் அவர்கள் பத்து மாடு ஓடிச்சிருக்காரு.
அவரை ரெக்கார்ட் பண்ணி வச்சுங்க. பேர் குறிச்சு வச்சுங்க.
ஆமா சார், சொல்லியாச்சு. அலங்கை நீதி பாலமுருகன் சொல்லியா.
ஓகே ஓகே, எல்லாரும் திறந்துங்க திறந்துங்க.
பரிசு குக்கர் இருக்கா?
போங்கப்பா, போங்க, எல்லாம் அங்க போங்க. அடுத்த ரவுண்ட் ஆரம்பிக்கலாம்.
குக்கர் குக்கர் இருக்கா?
ஃபைனல் ரவுண்டு,
குக்கர் இல்ல. என்னதான் இருக்கு? பேக்கு அண்டா டிராவல் பேக், டிராவல் bag எத்தனை இருக்கு?
ஃபைனல் ரவுண்டு.
கிஃப்ட் இருக்கா? கிஃப்ட் பாக்ஸ் இருக்கா?
எல்லாம் அனுப்பிச்சுடுங்க.
Gift box.
Final round.
இந்த ஜல்லிக்கட்டுக்காக இருபத்தி ஐந்தாயிரம் நன்கொடை கொடுத்த கம்பம் ஆர் ஆர் அவர்களுக்கு அய்யம்பட்டி கிராமத்தின் சார்பாக நன்றி.